வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து பகல் நேரத்தில் சென்னைக்கு இயங்கக்கூடிய ரயில், மதுரை வழியாக இயங்கக்கூடிய ரயில் அது குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில் தான். கடந்த 2 மாதங்களாக இந்த ரயிலானது மதுரைக்கு வரவே இல்லை. குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் வந்துச்சு. அதற்கு பதிலாக விருதுநகரிலிருந்து மாற்றுப்பாதையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது வருகிற நவம்பர் மாதத்திலும் தொடர இருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. ட்ரெயின் நம்பர் 16128 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில் இப்போ இந்த ரயிலானது தாம்பரம் வரைக்கும் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. சென்னை எழும்பூருக்கு போகிறது கிடையாது. இந்த ரயிலானது குருவாயூரில் இருந்து புறப்பட்டாலும் கூட டைரக்டாக கோயம்புத்தூர் வழியாக இயங்காமல் அங்கே இருந்து எர்ணாகுளம், ஆலப்புழா வழியாக திருவனந்தபுரம், நாகர்கோவில் வந்து நாகர்கோவிலில் இருந்து இந்த ரயிலானது வழக்கமான ரூட்டான அந்த திருநெல்வேலி மதுரை வழியாக இந்த ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. மதுரை திண்டுக்கல் பகுதி மக்களுக்கு பகல் நேரங்களில் செல்லக்கூடிய மிக பயனுள்ள ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. தினமுமே நைட்டு 11:15 மணிக்கு குருவாயூரிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் இரவு 8:25 மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடையும். இப்போ சென்னை எழும்பூருக்கு பதிலாக தாம்பரம் அப்படிங்கிறதுனால 7:25 மணிக்கெல்லாம் போயிடுது. இந்த ரயிலானது தினமுமே காலையில் 11:15க்கு மதுரைக்கு வரும். அதே மாதிரி திண்டுக்கலுக்கு 12:30க்கெல்லாம் வந்து சேர்ந்து அங்கேருந்து புறப்பட்டு செல்லும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வைகை எக்ஸ்பிரஸை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் இந்த ட்ரெயின் தான். இதை விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் தான் நமக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இந்த ரயிலானது கடந்த 2 மாதங்களாக மதுரை வழியாக இயக்கப்படலை. அதே மாதிரி தான் நவம்பர் மாதமும் மதுரை வழியாக இயக்கப்படாது. ஒரு 5 நாட்கள் மட்டுமே மதுரைக்கு வரும். மற்ற எல்லா நாட்களுமே இந்த ரயிலானது விருதுநகரில் இருந்து அருப்புக்கோட்டை மானாமதுரை வழியாக திருச்சி போய் அங்கிருந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருவாயூரில் இருந்து நவம்பர் மாதம் 3, 4 மற்றும் 11, 18, 25 இந்த நாட்களில் கிளம்பக்கூடிய ரயில் மறுநாள் மதுரைக்கு வரும். மற்ற எல்லா நாட்கள்லையும் நவம்பர் 29ஆம் தேதி வரைக்குமே இந்த ரயிலானது மதுரைக்கு வராது. ஆக பகல் நேரங்களில் மதுரையில் இருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு குறைகிறது. அதற்கு மாற்று ஏற்பாடுகளை நம்ம என்ன செய்ய முடியும்? வேறு எந்த ட்ரெயினுமே நமக்கு கிடையாது இல்லையா? ஆக வேறு வழி இல்லை. ஒன்று வைகை எக்ஸ்பிரஸில் போகணும். அதை விட்டோம்னா அன்றைக்கி நைட்டு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ட்ரெயினில் தான் நம்ம சென்னைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த மாதம் நவம்பர் மாதம் 5 நாட்கள் தவிர மற்ற 25 நாட்களுமே இந்த குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயில் மதுரைக்கு வராது. இது நவம்பர் மாதத்தோட முடிஞ்சிட்டா பரவாயில்லை, அடுத்த மாதம் தொடரக்கூடாது. சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.